அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவன் மனித உயிர்களுக்கு பாதுகாப்பை தரும் விதமாக உலக அமைப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். உயிர்கள் ஒவ்வொன்றும் தன்னுடைய உடம்பை சார்ந்து உடலிலே இருக்கக்கூடிய கரணங்கள் என்றழைக்கப்படும் உறுப்புகளை சார்ந்து செயலாற்றுகின்றன. இதிலே நமக்கு வெளிப்புறத்திலிருந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு கண்கள் முதலியவற்றை உறுப்புகளை கொடுத்து அதை செய்திகளாய் உள்ளே கொண்டு போய் அதை வகைப்படுத்தி இந்த உடம்பு அதனுடைய உணர்ச்சிகளை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதை காட்டித் தருவதற்கென்று உள்ளூரே இருக்கக்கூடிய உடற்கூறுகளையும் வழங்கி ஒரு இயந்திரம் போலே மனித உடலை வடிவமைத்து தந்திருக்கிறான். உயிர்களுக்கு ஆதாரமாய் ஆதரவாய் இயங்கக்கூடிய உடம்பு ஒரு விதத்தில் இயந்திரம் போல்தான் செயலாற்றுகிறது. ஒரு இயந்திரத்திடம் ஒரு வேலையை நாம் வழங்குவதற்கு அடிப்படையான சில செய்திகளை அதற்கு நாம் தர வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு கணினியிடம் நாம் ஏதோ கேள்விகளை கேட்பதாக நினைத்து கொண்டால் நம்முடைய கேள்விகளை அதிலே நாம் தட்டச்சு செய்ய வேண்டும். அதற்கென்று தட்டச்சு பலகை ஒன்று இருக்கும். அதுபோலே தான் நமக்கு வழங்கப்படும் செய்திகளை வாங்கிக் கொள்வதற்கென்று இங்கே சில கருவிகளை வழங்கியிருக்கிறான். காட்சி, குரல், ஓசை, வாசம், சுவை முதலியவற்றையெல்லாம் உடம்பின் வெவ்வேறு உறுப்புகளால் நாம் உள்வாங்கிக் கொண்டு அதை செயல்படுத்துகிறோம். செவிகளால் கேட்கும் செய்தியை நாம் உள்ளே கொண்டு போய் சேர்த்து அவர்கள் சொன்ன விஷயம் இதுதான், இதற்கு இன்னதுதான் விடை என்பதை உடற்கூறுகள் உள்ளே இருக்கக்கூடிய செயல்பாடுகளின் மூலமாய் வெளிப்படுத்த வாயின் வழியே நம்முடைய எண்ணத்தை சொற்களாய் மாற்றி வெளிப்படுத்துகிறோம். இப்படி இயந்திரம் போலே வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதனின் உடல் ஒரு இயந்திரம் எப்படி பலகாலம் ஓய்வின்றி உடலுழைப்பினால் அது செயலாற்றிக் கொண்டே இருந்தால் நிறைவிலே அதனுடைய பாகங்களெல்லாம் ஒவ்வொன்றாக தேய்மானத்தினாலும் பழமையினாலும் அது தன்னுடைய செயல்திறனிலே குறையத் தொடங்கி ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பாகம், அந்த இயந்திரத்தின் ஒரு பாகம் செயலாற்றாமல் நின்று போக, இயந்திரத்தின் எல்லா பாகங்களும் ஒரே சீராய் செயலாற்றினால் மட்டும்தான் அந்த இயந்திரம் முழுவதுமாய் செயலாற்ற முடியும். அப்படி இல்லாமல் ஒரு சில பாகங்கள் தேய்மானத்தினாலும் பழமைத்தன்மையினாலும் செயற்திறன் குன்றிப் போய்விட்டால் அந்த இயந்திரம் பழுதடையத் தொடங்குகிறது. அப்போது அதற்கென்று நாம் சில உபாயங்களின் மூலமாய் அதனுடைய அந்த செயல்பாட்டு திறனை அதிகரிக்க முயற்சி செய்கிறோம். நிறைவில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பாகங்களையெல்லாம் மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதன் பிறகும் கூட சில நிலைகளிலே இனி இது பயன்படாது என்ற நிலைக்கு போய் அந்த இயந்திரத்தை ஓரம் தள்ளுகிறோம். கிட்டத்தட்ட இதே அமைப்பில்தான் மனித உடலும் செயலாற்றுகிறது.
இயந்திரத்தை விடவும் மிக பன்மடங்கு அதிகமாய் திறமை வாய்ந்ததாக ஒவ்வொரு உறுப்புகளையும் இறைவன் இந்த உடம்பிலே பொருத்தி இதன் மூலமாக மனிதன் செயலாற்றுவதற்கான திறத்தை தந்திருக்கிறான். அந்த நிலையிலே நாம் கண்களின் மூலமாகவும் செவிகளின் மூலமாகவும் காட்சிகளாக, ஓசைகளாக, சுவையாக செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு செயலாற்றுகிறோம். இந்த உடல் கூறுகள் செயலாற்றும் விதத்திலே ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு. இதய துடிப்பின் மூலமாகத்தான் இரத்தம் உடம்பின் எல்லா பாகங்களுக்கும் செல்கிறது. நுரையீரலின் மூலமாகத்தான் நாம் சுவாசிக்கும் காற்று உள்ளே சென்று தேவையான உயிர் சுவாசமாக நமக்கு உதவி செய்கிறது. அந்த விதத்தில் நினைவாற்றல், செயல்திறன் முதலியவற்றையெல்லாம் நரம்பு மண்டலங்கள் தன்னுடைய பங்கிற்கு செயலாற்றி அவற்றை கொண்டு போய் சேர்க்கும் இடமாக மூளையை வடிவமைத்து தந்திருக்கிறான். இந்த மூளைப்பகுதி மனிதனின் சிந்தனை கிடங்காக, சிந்தனை கூடமாக இயங்குகிறது. இதில்தான் ஒவ்வொரு பகுதியிலும் வெவ்வேறு செயல்பாடுகள் அமையும்படியாய் இறைவன் வடிவமைத்து தந்திருக்கிறான். அதிலே நாம் படித்தவற்றை, கேட்டவற்றை செய்திகளாக மாற்றி அதை சேகரித்து வைப்பதற்கென்று ஒரு பகுதி. அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த செய்தியிலிருந்து என்ன நாம் பெறுகிறோம் என்பதை பதப்படுத்தி நமக்கு அதன் சாராம்சத்தை விளங்கச் செய்வதற்கு ஒரு பகுதி. அதன் பிறகு எப்படி நாம் செயலாற்ற வேண்டும் என்பதற்கு இப்படி மூளையின் பல்வேறு பகுதிகளும் வெவ்வேறு செயற்பாடுகளுக்காகவே வடிவமைக்கப்பட்ட சிறப்புடையன. இதிலே உள்வாங்கிக் கொண்ட ஒரு செய்தியை நினைவில் நிறுத்திக் கொள்வதற்காக என்று இயங்கக்கூடிய பகுதி காலப்போக்கிலே பல பல பத்தாண்டுகள் மனிதன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஏன் ஒவ்வொரு வினாடியும் கூட தான் கற்றறிந்த கேட்டறிந்த செய்திகளை சேகரித்து வைத்துக் கொண்டே வருகிறான். அதிலே சில செய்திகள் அவனுக்கு அவசியமற்றதாய் போகும்போது தன்னிடையே அவை அவனுடைய நினைவிலிருந்து தப்பிவிடுகின்றன. சில செய்திகள் சற்றே மங்கலாய் நினைவில் பதிந்திருக்கின்றன. இன்னும் சில செய்திகள் நேற்று நடந்தாற்போல் ஆழமாக பதிந்து விடுகின்றன. இப்படி தன் தேவைக்கேற்றாற் போலே செய்திகளை தான் உள்வாங்கிக் கொண்ட அந்த செய்திகளையெல்லாம் பதிவு செய்து பாதுகாக்கக்கூடிய திறத்தையும் மூளை மண்டலத்திற்கு இறைவன் வழங்கியுள்ளான். இந்த நிலைமையிலே காலப்போக்கில் எப்படி உடம்பின் ஒவ்வொரு பாகமும் செயலாற்றுவதால், தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டே இருப்பதால் அதன் செயல்திறன் பல பல ஆண்டுகள் தாக்குப்பிடித்து நிறைவில் ஒரு நிலையிலே இனி இன்ன நிலையில் செயலாற்ற முடியாது என்று தொக்கி நிற்கிறதோ, அதுபோலே நரம்புகளும் கூட தங்கள் செயல்திறன் சிறுகச் சிறுக இன்னும் பல ஆண்டுகள் உழைத்த அந்த பாதிப்பினாலே செயற்பாட்டு திறன் குறைந்து கொண்டே போய் வயோதிகம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, குறிப்பாக சமீப காலங்களிலே வைத்திய துறையிலே இருக்கக்கூடியவர்கள் 60 வயதை மூப்பு காலமாக, 60 வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய பருவத்தை மூப்பு காலமாக அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகு மனிதனுக்கு தேவையான ஓய்வு, ஆரோக்கியமான சூழ்நிலை, தனக்கு தேவைக்கு தகுதியாய் உணவு, இவைகளெல்லாம் அத்தியாவசியமாக்கப்பட்டிருக்கின்றன.
அவற்றை உண்டு அவன் தன்னுடைய உடலினுடைய உறுப்புகள் பாகங்களெல்லாம் ஒவ்வொன்றாக தன் செயல்திறம் குறையும் காலத்திலும் தாக்குப்பிடிப்பதற்கு தகுதியான உணவு வகைகளும் சூழலும் மன அழுத்தம் இவைகளை பற்றி அவன் கவலைப்பட்டு அதை பற்றிய ஆரோக்கியமான வழியிலே அவன் நடக்க வேண்டும் என்பதை 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு என்று வரையறை செய்து கொடுத்திருக்கிறார்கள். பழைய காலத்திலே பெரியவர்கள் வாழக்கூடிய வாழ்வு பகுதி என்பது சரியாக ஒரு 100 ஆண்டுகள் வரையிலும் கூட இருந்ததை சில தலைமுறைகளுக்கு முன்பாக நாம் அறிகிறோம். அது சிறுகச் சிறுக பல்வேறு காரணங்களால் குறைந்துபட்டு போய் மூப்பு என்பதை 60வது வயதிலே கொண்டு நிறுத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டிற்கும் பல்வேறு மாற்றங்கள் உடல்நிலையிலே ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதில் ஒரு பகுதியாக நினைவுத்திறன் அது குறைந்து கொண்டே போகுமாம். அப்படி குறையக்கூடிய நினைவுத்திறன் பழைய செய்திகளை மறப்பதிலிருந்து தொடங்கி சில வினாடிகளுக்கு முன்பாக நடந்தவற்றை மறக்கும் வரையிலும் போகலாம். இப்படி மக்கள் தங்களுடைய மூப்பின் காரணத்தினாலே மூளையில் நினைவாற்றல் சிறுகச் சிறுக மங்கக்கூடிய காலச்சூழலில் நரம்புகளின் செயல்பாடு குறைந்து கொண்டே வருவதால் ஏற்படும் இந்த நினைவு மறதியைத்தான் அல்சைமர் என்ற ஒரு விதமான மன அழுத்தத்தை தரக்கூடியதாகிற நோயாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. 1905-6 ஆண்டுகள் வாக்கில் அல்சோயோ அல்சைமர் என்ற மருத்துவ விஞ்ஞானியின் கண்டுபிடிப்பாக இந்த நோய் அறியப்படுவதால் இதற்கு அவருடைய பெயரே சூட்டப்பட்டிருப்பதையும் அறிகிறோம். சிறுகச் சிறுக மூளை தன்னுடைய பலம் குன்றிப்போக நினைவாற்றல் தப்பிப்போக அந்த நிலையை நாம் பல காலத்திலும் மூப்பின் ஒரு அங்கமாகவே பார்த்து வந்திருக்கிறோம். வயோதிகத்தின் ஒரு அங்கமாக அது கருதப்பட்டாலும் அதற்கு எத்தனை காலத்தில் இந்த நோய் தாக்குகிறது என்பதை ஒரு அளவில் மன அழுத்தம் இல்லாமல் இருத்தல், இனிமையான சூழலில் வாழ்வது, நல்லவர்களோடு சேர்ந்திருப்பது, நமக்கு ஆரோக்கியமான விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலமாக அந்த காலச்சூழலை சற்று தள்ளி போடுவதற்கான வாய்ப்புண்டு. மிகுந்த மன அழுத்தத்திற்கு, குறிப்பாக இளம் வயதிலேயே மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடியவர்கள் நெருங்கி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் ஒரு விதத்தில் நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைந்து விடுதல், இது போன்ற காரணங்களால் அல்சைமர் நோயால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு 60-65 வயது ஆனவர்களுக்கு இன்னும் அதிகமாகவே இருக்க பார்க்கிறோம். 65 வயதிற்கு பிறகு இருக்கக்கூடிய மக்கட்தொகையில் சற்றேறக்குறைய 5-6% பேர்களுக்கு இந்த நோய் தாக்கம் இருப்பதாக சமீப காலத்தில் எடுக்கப்பட்ட கணக்குகள் தெரிவிக்கின்றன.
இதிலே அவர்கள் தாம் சொன்னவற்றை உடனடியாக மறந்து போகக்கூடிய அளவிற்கெல்லாம் நோயின் வீரியம் அமையலாம். அப்படி ஆகும்போது அவர்கள் தாங்கள் கேட்ட கேள்விக்கு சொன்ன விடையை மறந்து போய் மீண்டும் மீண்டும் அந்த விடையை கூறிக்கொண்டே இருப்பார்கள். முதன் முன்னம் இது பேசிக்கொண்டே இருக்கும்போது என்ன பேசினோம் என்பது ஒரு நொடிப்பொழுதில் மறந்து போகக்கூடிய அளவில் தொடங்கும். அதன் பிறகு நாம் பேசிக்கொண்டே வரும்போது நமக்கு நன்கு பழக்கப்பட்ட தாய்மொழியிலேயே பேசினாலும் கூட அந்த இடத்தில் சொல்வதற்கான வார்த்தையை நாம் மறந்து போவோம். இப்படி சிறுகச் சிறுக அறிகுறிகளாக தொடங்கக்கூடிய அந்த நோயை பெரும்பான்மையானவர்கள் இது ஏதோ ஒரு வயோதிகத்தால் ஏற்படக்கூடிய சிறிய தாக்கம் என்று நினைத்து புறக்கணித்து விடுகிறோம். அப்படி புறக்கணிக்கும் போது இது வளர்ந்து கொண்டே போய் இந்த நோயால் தாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கூட அறிந்து கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறோம். இந்த நோய் தீவிரமான சிகிச்சையின் மூலமாக பாதுகாப்பான ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமே தவிர இதற்கு மருத்துவ முறைகளெல்லாம் கண்டுபிடித்ததாக சொல்லப்பட்டாலும் அது நம்மை பாதுகாப்பான அமைப்பிலே வைத்துக் கொள்ளத்தான் பயன்படும். அந்த நிலையில் சொன்ன விஷயத்தை மறந்து போவதிலிருந்து தொடங்குகிறது. அடுத்த முக்கிய அறிகுறி தாங்கள் மிகவும் பழக்கப்பட்ட இடத்தை பற்றிய மறதி. சில நேரங்களில் தாங்கள் 20, 30, 40 ஆண்டு காலம் வசித்த வீட்டையே மறந்து போகக்கூடிய நிலை ஏற்படலாம். அவர்கள் சில நேரத்தில் வீட்டு வாசலிலேயே நின்று கொண்டு நம்முடைய வீடு எங்கே என்று நினைக்கும் அளவிற்கும் அது உயரலாம். இன்னும் சில நேரங்களில் வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடிய அறைகளின் அமைப்பு பற்றிய மறதி ஏற்படலாம். அவர்கள் பல ஆண்டுகள் வசித்த இடத்தை பற்றிய குறிப்புகளே அவர்கள் மனதில் இல்லாமல் போவதெல்லாம் இந்த நோயின் தாக்கத்தால் தான். சில நேரத்தில் என்ன செய்கிறோம் என்பதை பற்றிய தெளிவில்லாமல் சமைத்த பண்டபாத்திரங்களை கொண்டு போய் படுக்கை அறையிலே வைப்பதும் புத்தகங்களை கொண்டு போய் சமையலறையில் வைப்பதுமாய் இப்படி மாறி மாறி செயலாற்றக்கூடிய நிகழ்ச்சிகளும் நடந்தேறலாம். இவைகளெல்லாம் அல்சைமர் நோயினுடைய தாக்கத்தால் தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களிடம் நாம் ஒரு கேள்வி கேட்டு அதற்கவர்கள் விடையும் சொல்லிவிடுவார்கள். அந்த விடை சரியானதாக கூட இருக்கும். அடுத்த 4-5 வினாடிகளில் நாம் கேட்ட அதே கேள்விக்கு மீண்டும் அதே விடையை சொல்லுவார்கள். நீங்கள் தான் ஏற்கனவே விடை சொல்லி ஆயிற்றே என்று நாம் சொன்னால், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் எப்போது பதில் சொன்னேன் என்று கூறுவார்கள். இந்த நிலைக்கு சில வினாடிகளுக்கு முன்பாக தாங்கள் பேசியதே மறந்து போய் சொற்கள் தடைபடுதலும் சொன்னவற்றையே திரும்ப திரும்பச் சொல்வதும் மறதி அளவில் சிறியதாய் தொடங்கி மிகப்பெரிய அளவில் மறதி வரையிலும் செல்லக்கூடியது இன்னும் அதிகமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். தங்களுக்குள்ளே ஒரு விதமான பயத்தை, பீதியை ஏற்படுத்தும். உடனிருப்பவர்கள் பல நேரங்களில் இந்த சூழலில் ஆறுதலாக இல்லாமல் போய்விட்டால் நமக்கான பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டதே என்று மனம் நொந்து கொண்டு அது இன்னும் அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும்.
அதனால் இப்படி இந்த அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களை அரவணைத்து அழைத்து செல்வதற்கும் இந்த நோய் பற்றிய அறிகுறிகள் அதை பற்றிய தெளிவை பெறுவதற்கும் உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அல்சைமர் நோய் குறித்த விழிப்புணர்வுக்கான தினமாக கொண்டாடி வருகிறார்கள். அன்றைய தினம் எல்லோருக்கும் ஒரு காலத்தில் மூப்பு வாய்க்கத்தான் போகிறது. இது போன்ற மறதி முதலிய நோய்களாலெல்லாம் யார் வேண்டுமானாலும் பாதிக்கப்படலாம். அதனால் இப்போதைய காலத்தில் அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களை அரவணைத்து அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்து அவர்களை பார்த்து கொள்வதிலும் நாம் அந்த நோய்க்கு ஆளாகாமல் இருப்பதற்கு என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள், எச்சரிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டுமோ அவற்றை செய்து கொள்வதையும் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது இந்த நாளின் முக்கிய நோக்கமாக கருதப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் பல நாடுகளும் தாங்களாக முன்வந்து, குறிப்பாக இளைஞர்களும் 40-50 வயதிற்குட்பட்டவர்களும் மூப்பு அடைந்த நிலையில் இருப்பவர்களை பார்த்து கொள்வதற்காக உறுதிமொழி எடுத்து அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து அவர்கள் பேரில் எப்போதும் ஒரு மேற்பார்வையோடு கூடிய அமைப்பு, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை போலே இருப்பதுதான் இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உபகாரமாய் அமையும் என்பதையெல்லாம் வலியுறுத்தி இன்றைய தினத்தில் விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்படுகின்றன. டிமென்ஷியா என்றும் அழைக்கப்படும் இந்த நோயை குறித்து கேட்டு தெரிந்து கொண்டு அதன் மூலமான ஒரு தெளிவை நாம் பெற்று அந்த நோய் நம்மை பாதிக்காமல் காப்பதற்கும் அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடத்தே நாம் அதற்கு தகுதியான முறையிலே நடந்து கொண்டும் இந்த நோயினால் வரக்கூடிய சிரமங்களிலிருந்து விடுபெறுவோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.